Guys, எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப் டு டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ புதுசாக மின் இணைப்பு வாங்குறவங்க இதை தெரிஞ்சுக்காம மின் இணைப்பு வாங்கிறாதீங்க அப்படின்றதான் நம்மளுடைய தலைப்பு. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மின் இணைப்பு நீங்கள் பதிவு செய்கிறதுக்கு வீட்டு மின் இணைப்போ இல்லை வேறு ஏதாவது மின் இணைப்பு நீங்கள் பதிவு செய்கிறீங்கன்னா அதற்குண்டான ஆவணங்கள் இருக்கணும். அதுதான் மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ வீட்டு மின் இணைப்பே வாங்குறீங்க அப்படின்னா ஆர்சிடி இப்போ அந்த படத்தில் வரும் பாருங்க, இந்த கருவி வந்து வீட்டில் கட்டாயம் இருக்கணும், இருந்தால் தான் மின் இணைப்பு உங்களுக்கு தமிழக மின்சார வாரியத்தில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த ரெசிடென்சியல் கரண்ட் வைஸ் ஆர்சிடிங்கிறது, இந்த ரெசிடென்சியல் கரண்ட் வைஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதிகப்படியான மின்னூட்டம் ஒரு இடத்துல போகுது அப்படின்னா அதை வந்து ட்ரிப் பண்ணி விட்டுரும். ட்ரிப் பண்ணி விட்டுரும்னா மொத்த வீடுமே வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு மின் இணைப்பை வாங்கி அதை பயன்படுத்திட்டு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த இப்போ அந்த ஒரு வருஷ கால அளவில் இந்த ஆர்சிடி கருவி பொறுத்திருந்தால் மட்டும்தான் மின் இணைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மின்சார வாரியத்துக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதன்படி அவங்க வந்து இந்த ஆர்சிடி கருவி உங்கள் வீட்டில் இருக்குதான்னு வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இல்லைன்னா வைக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மின் இணைப்பு கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் புதுசாக இப்போ நீங்கள் மின் இணைப்பு நீங்கள் வந்து ஒரு வாங்குறீங்க, போய் பதிவு செய்கிறீங்க அப்படின்னா கூட ப்ரௌசிங் சென்டரில் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே இ சேவை மையத்தில் ப்ரௌசிங் சென்டரில் தான் போயிட்டு பதிவு செய்கிறோம். பதிவு செய்யும் பொழுது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா வந்து அவங்க வந்து எல்லாத்துக்குமே அவங்க பேர், details, Aadhaar number, phone number மட்டும் கேட்டுட்டு மற்றதெல்லாம் அப்படியே விட்டுருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போட்டு டிக் போட்டு அடிச்சு கொடுத்து விட்டுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அவங்க வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு அவங்களே அது கேட்கணும். அதுதான் முறை. இப்போ ஆர்சிடி டிவைஸ் வந்து வச்சிருக்கீங்களா, எஸ் ஆர் நோ அப்படின்ற மாதிரி கேட்கும். அதை வந்து எல்லாருமே எஸ் கொடுத்து விட்டுறாங்க. அப்படி பண்ணிட்டாலுமே இபி ஆஃபீஸில் கேட்பாங்க. இபி ஆஃபீஸில் கேட்கும்போது உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூட அவங்க ஃபீல்டில் வந்து விசாரிப்பாங்க. ஸோ இப்போ இதன் மூலியமா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் இல்லையா, இப்போ நீங்கள் புது மின் இணைப்பு வாங்குறீங்கன்னா இதை தாராளமாக உங்கள் வீட்டில் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வாங்குங்க. ஒரு புது வீடு கட்டிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இதை சொல்லுங்க, இந்த டிவைஸ் வைப்பா, அந்த டிவைஸ் வைக்கிறதுனால எவ்வளோ பயன் இருக்கு அப்படின்னு நம்ம வீடியோ கூட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். என்ன ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ நிறைய நம்ம ரீசெண்ட் டைமில் அந்த வாட்டர் ஹீட்டர் வந்து செக் பண்ணும் பொழுது நிறைய பேர் வந்து ஷாக் அடிச்சு இறந்து போயிட்டாங்கன்ற நியூஸ் வருது. அது என்னன்னா, அந்த வாட்டர் ஹீட்டர் மூலியமாக அதில் மின்னூட்டம் போயிட்டு இருக்கும். நம்மள அறியாமையே தெரியாமையே சில நேரங்களில் வச்சு பார்த்துறோம். வச்சு பார்க்கும் பொழுது சாக்கு அடிச்சிருது. அப்படி நம்ம வச்சு பார்க்கும் பொழுது மொத்த கரண்ட்டும் நம்ம மேலே பாயும். மொத்த கரண்ட்டும் நம்ம மேலே பாயும் பொழுது அதிகப்படியான மின்னூட்டம் போகுதுன்னு அந்த ஆர்சிடிக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். ஆர்சிடி வந்து இப்போ நம்ம வச்சிருக்கிறதுக்கு அது ஒரு மூளை மாதிரி. அந்த மூளைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போயிருச்சு அப்படின்னா அது என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக எங்கேயோ தேவையில்லாமல் கரண்ட் லீக் ஆகுது, அப்போ நம்ம இதை உடனே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ட்ரிப் பண்ணி விட்டுரும். இதுக்கு மட்டும் தான் பயன்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒயரிங் பண்ண இடத்துல வந்து ஒரு எலியோ நம்ம மேக்ஸிமம் இன்பில்டில் தான் பண்ணியிருப்போம். சப்போஸ் வேற எங்கேயாவது அவுட்டரில் கொண்டு போகிறோம், இல்லை வந்து வெளியில் லைட்டுக்காக போட்டிருக்கும் பட்சத்தில் எங்கேயாவது ஒரு மின்கசிவு எலி கடிச்சோ இல்லை ஏதாவது ஒரு மூலியமாக மின்கசிவு ஏற்படுது அப்படின்னா கூட அது நமக்கு தெரியப்படுத்திடும். ஆர்சிடி ட்ரிப் ஆயிடும். நீங்கள் போட்டு விட்டா ட்ரிப் ஆகிடும், போட்டு விட்டா ட்ரிப் ஆகிடும். அப்படிங்கல நம்ம லோக்கல் எலக்ட்ரீஷியன் ஒருத்தரை கூப்பிட்டு செக் பண்ணி எங்கே பிரச்சனை இருக்குங்கிறத சரி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் கட்டாயம் இந்த கருவியை நீங்கள் உங்கள் வீட்டில் இன்ஸ்டால் பண்ணி வச்சீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு பின்வரும் காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விபத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இப்படி ஒரு அருமையான விஷயத்தை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணால் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி புதிய வீடு கட்டிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கோ இல்லை உங்களுடைய இன்ஜினியர் யாராவது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் பார்த்துட்டு இருக்கீங்க, சிவில் இன்ஜினியர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு சொல்லி புரிய வச்சு, அது மிஞ்சி போனால் ஒரு 1500 ரூபா தான் வரும் அந்த டிவைஸ், அதுக்கு மேலே வரது இல்லைன்னு நினைக்கிறேன். 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. 300 ரூபாயிலிருந்து 1000 1500 யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட ரேட் தெரிஞ்சவங்க இல்லை இன்ஜினியர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருக்கேனோட கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோட பயன்பாடுகளை அவங்களுக்கு புரிய வச்சு இதை கட்டாயமாக அதில் சேர்க்கணுன்ற சொல்லிடுங்க. ஒரு சிலர் வந்து இதெல்லாம் எதுக்கு பார்த்து தேவையில்லாமல் வேஸ்ட் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படிலாம் இல்லை, அதை கட்டாயம் வைக்கணும், அதை வச்சா தான் EBல மின் இணைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி புரிய வைங்க. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி, TNEBல வந்து ஒரு அறிக்கையாக வந்துச்சு. சரி, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா இதை பற்றி கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then உங்களுடைய வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது, வேறு ஏதாவது நீங்கள் நம்ம சேனலில் வீடியோ போடணும் அப்படின்னு சொன்னீங்கனாலுமே கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி ப்ளஸ் வந்து ட்விட்டர் ஐடி நான் கொடுக்குறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதுக்கு வந்து கேட்கலாம். நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். உங்களை சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கங்க. நன்றி.